வணக்கம். மனசாட்சி செய்திகளுக்காக ஓசூரிலிருந்து ஆனந்த். ஓசூரில் கர்நாடக மாநில மது கள்ளத்தனமாக விற்கப்படுவதை தடுத்து நிறுத்த கோரி திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் நகராட்சி நிர்வாகத்தினை கண்டித்தும் காவல்துறையினர் நடவடிக்கை மேற்கொள்ள வலியுறுத்தியும் திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஓசூர் ராம் நகரில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பேசிய திமுகவினர், ஓசூரில் டெங்கு வைரஸ் உள்ளிட்ட காய்ச்சல்கள் பரவ காரணமான கொசு உற்பத்தியை தடுக்கவில்லை. நகரின் அனைத்து பகுதிகளிலும் ஒற்றை எண் லாட்டரி சீட்டு விற்பனை படுஜோராக நடைபெற்று வந்தாலும் காவல்துறை கண்டு கொள்ளவில்லை என குற்றம் சாட்டினர். ஓசூர் தமிழகத்தின் மாநில எல்லைப்பகுதி என்பதால் கர்நாடக பகுதியிலிருந்து கள்ளத்தனமான மது கடத்தப்பட்டு ஒசூரில் எந்த நேரமும் மது விற்கப்படுகிறது. இதனை காவல்துறை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். ஓசூர் நகரத்தின் கழிவுநீரை நேரடியாக ஓசூர் ராம்நாயக்கன் ஏரியில் கலக்கப்படுகிறது. ஒசூர் பகுதியில் சாலை குண்டும் குழியுமாக உள்ளதை நகராட்சி நிர்வாகம் உடனடியாக சரி செய்து பொதுமக்களின் போக்குவரத்திற்கு ஏற்றபடி செய்து தர வேண்டும் என பேசினர். ஓசூர் நகர பொறுப்பாளர் எஸ் ஏ சத்யா தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தளி சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட செயலாளருமான ஒய் பிரகாஷ், வேப்பனல்லி சட்டமன்ற உறுப்பினர் முருகன், மாவட்ட துணை செயலாளர் சீனிவாசன் உள்ளிட்ட நூறுக்கும் மேற்பட்ட திமுகவினர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.